ஆஸ்திரேலியா சிட்னியில் இப்போது பதிமூன்று வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் சமூக வலைதளங்களை பயன்படுத்த அனுமதி இல்லை. இதற்கிடையே இந்த வயதை பதினாறாக உயர்த்த வேண்டும் என்று பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். குறிப்பாக அங்குள்ள பல அரசியல்வாதிகள் சமூக வலைதளங்களை பயன்படுத்தும் வயதை பதினாறாக உயர்த்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். இதற்கான காரணத்தை நாம் இப்போது பார்க்கலாம். இந்த காலத்தில் சமூக வலைதளங்கள் என்பது தவிர்க்கவே முடியாத ஒன்றாகிவிட்டது. பள்ளி மாணவ மாணவிகள் கூட இந்த காலத்தில் தினசரி பல மணி நேரம் சமூக வலைதளங்களை பயன்படுத்துகின்றனர். ஆகவே இதுபோல அதிக நேரம் சமூக வலைதளங்களை பயன்படுத்தினால் அது சிறுவர்கள் மற்றும் இளைஞர்களிடையே மனரீதியான மோசமான பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் மனச்சோர்வு மற்றும் பதட்டம் ஆகியவற்றை ஏற்படுத்தும் என்றும் சில ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கும் நிலையில் இந்த கோரிக்கை அங்கே எழுந்துள்ளது. சமூக வலைதளங்களை அதிகமாக அல்லது தவறாக பயன்படுத்துவது உளவியல் ரீதியான பாதிப்புகளையும் கூட ஏற்படுத்தும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இளம் பருவத்தினரிடையே தாங்கள் யார் என்பதை அடையாளம் காணும் ஐடென்டிட்டி டெவலப்மெண்டில் கூட சிக்கல்கள் ஏற்படும் என்று வல்லுநர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த ஐடென்டிட்டி டெவலப்மெண்ட் என்பது இளமை பருவத்தினருக்கு மிகவும் முக்கியமானது. நீங்கள் யார், நீங்கள் என்னவாக விரும்புகின்றீர்கள், உங்கள் அடிப்படை மதிப்புகள் என்ன, உங்கள் எதிர்காலம் எப்படி செல்ல வேண்டும் என அனைத்தையும் இந்த காலகட்டத்தில் தான் நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். இந்த செயல்முறையை சமூக வலைதளங்கள் கடுமையாக பாதிக்கிறது. பதினொன்று தொடக்கம் பதினைந்து வயதில் இதுபோல நமக்கான அடையாளத்தை உருவாக்கும் போது மற்றவர்கள் நம்மை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்ற கருத்துக்களுக்கு நமது மூளை அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறது. இந்த காலகட்டத்தில் நமது மூளை மிகவும் சென்சிட்டிவாகவும் இருக்கிறது. நமது மூளை விமர்சனத்தை எதிர்கொள்வது, சுய கட்டுப்பாடு ஆகியவற்றை முறையாக கற்றுக்கொள்ள இருபது வயது வரை ஆவதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். பதின்ம வயதினர் எப்போதும் தங்களை மற்றவருடன் ஒப்பிடுகிறார்கள். இந்த நேரத்தில் அவர்கள் அதிக அளவில் சமூக வலைதளங்களை பயன்படுத்துவது அவர்கள் மீது எதிர்மறையான தாக்கங்களை ஏற்படுத்துகிறது. இதுபோல அதிகப்படியாக தன்னை மற்றவரோடு தொடர்ந்து ஒப்பிட்டுக் கொண்டே இருப்பது உளவியல் ரீதியாக பாதிப்பை ஏற்படுத்தும். மேலும் இந்த காலத்தில் இளைஞர்களின் கருத்துகள் பெரும்பாலும் சமூக வலைதளங்களிலேயே தீர்மானிக்கப்படுகின்றது. குறிப்பிட்ட வகையான கருத்துக்கள் மட்டுமே காட்டப்படுவதால் சமூக வலைதளங்களை பார்த்து அவர்களின் கருத்துகள் முடிவாகிறது. இவை பெரும்பாலும் எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்துவதில்லை என்ற போதிலும் சில நேரங்களில் அது சிக்கலை ஏற்படுத்துகிறது. அதிலும் இப்போது உலகில் சகிப்புத்தன்மை குறைந்து வரும் நிலையில் சமூக ஊடகங்கள் மூலம் இளைஞர்களை எளிதாக மூளைச்சலவை செய்ய முடிகிறது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டே சிறுவர்களை சமூக வலைதளங்களில் அனுமதிக்க கூடாது என்ற கோரிக்கை ஆஸ்திரேலியாவில் எழுந்துள்ளது. சமூக வலைதளங்களை பயன்படுத்த குறைந்தபட்ச வயதை பதினாறாக உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கைக்கும் ஆதரவு அதிகரித்துள்ளது.